ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கம். எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுறவங்க வாழ்க்கைய மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல முதல் முறையா பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனசார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை ஒரு பதிவை பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். இப்போ கடகராசியுடைய நட்சத்திரக்காரர்கள் punarpoosam 4ஆம் பாதம், poosam, ayilyam இந்த நட்சத்திரக்காரங்களோட கிரகநிலை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? ராசியில குரு பகவான் வக்ரத்துல இருக்காருங்க. தனவாக்கு ஸ்தானத்துல கேது பகவானும், பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல புதன் மற்றும் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்கங்க. ரண ருண ரோகஸ்தானத்துல சூரியனும் செவ்வாய் பகவானும் இருக்கிறாங்கங்க. அஷ்டமஸ்தானத்துல சனி மற்றும் ராகு பகவானும் இருக்கிறாங்கங்க. நீங்க போர்க்குணம் கொண்டவங்களா இருப்பீங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்பவே கஷ்டமுங்க. நல்லது கெட்டது முழுசா தெரிஞ்சவங்க நீங்க தாங்க. சந்திரனை ராசி அதிபதியா கொண்டவன் நீங்க எல்லா இடங்கள்லையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னா தப்பு தான். வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க நீங்கங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போறாங்க அப்படின்னா நீங்க எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கதான் சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே நீங்க கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க செய்ய மாட்டீங்க. இதனாலதான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாவே ஏற்பட்டு இருக்குங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம நீங்க பாத்துக்குவீங்க. இதனால பாக்குறவங்க எல்லாருமே கடகராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியுமுங்க. கஷ்ட காலத்துல திரும்பி கூட பார்க்க ஆள் இருக்காது. ஏதோ தட்டு தடுமாதிரி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்களா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டு போயிடுவாங்கங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் நீங்க அவங்களுக்கு உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்களா இருப்பீங்க.
வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் இந்த கடகராசிக்காரங்கங்க. கடந்த காலகட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தாங்க. இந்த அஷ்டம சனி மூலமா நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்திருக்குங்க. கடகராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்திருப்பாங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிட்டு போயிரு அப்படின்னு நீங்க கஷ்டப்படுறது எனக்கு புரியுதுங்க. இவ்வளவு கஷ்டத்துக்கு அப்புறமும் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பமும் தான் அதிகமா இருக்குது. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்க நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. இது எல்லாமே தெரிஞ்சு கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தம் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தான் இந்த கடகராசிக்காரங்க. நீங்க ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னுடைய வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை, எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், ஆனா அது கொஞ்ச நாள்ல அப்படியே போயிருமுங்க. இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துட்டு தான் இருக்குங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவுல நாம முழுசா பார்க்க போறோமுங்க. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல இந்த 2026 பொறுத்த வரைக்கும் நீங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு எல்லாமே ஒரு புதிய மாறுதலை உண்டாக்குமுங்க. எல்லாமே உங்க வாழ்க்கையில புதுசா நடக்க போகுதுங்க. ஐயோ 2024-25 இருந்த மாதிரியே 2026 வந்துருமா அப்படின்னு நிறைய கடகராசிக்காரங்க பயந்துட்டு இருக்கீங்க. அப்படியெல்லாம் உங்களுக்கு கிடையாதுங்க. இந்த 2026 january தொடக்கத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியினுடைய வக்ர பயிற்சியும் குருவனுடைய வக்ர நிவர்த்தியும் சுக்கிர பகவானுடைய பயிற்சியும் மற்றும் சூரிய பயிற்சியும் இந்த 4 வருட கிரகங்களுடைய ஒட்டுமொத்த பயிற்சியும் பலன்களும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல முழுமையா கிடைக்க போகுதுங்க.
இந்த 2026 பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு பார்க்கப்படுதுங்க. ஏன்னா இந்த கடந்த ஒரு 4-5 வருடமாவே கண்டக சனி மூலமாகவும் அஷ்டம சனி மூலமாகவும் நிறைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் நீங்க பார்த்திருப்பீங்க. அது அந்த கடகராசிக்காரங்க இதுக்காக நீங்க பெரிய ஒரு இதை இழந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய இந்த 2026 பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு ஆண்டாதான் பார்க்கப்படுதுங்க. அதுல முதலாவதா என்னன்னு பார்த்தீங்கன்னா சனியினுடைய வக்கர நிவர்த்தி. இத்தனை நாட்களா மைனஸா இருந்த செயல்கள் எல்லாமே சனி பகவான் இப்போ உங்களை பார்க்கறதுனால அந்த வக்கர நிவர்த்தி அடையிறதுனால நல்ல ஒரு தொடக்கம் அப்படிங்கிறது மட்டும் உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. இந்த 2026 காலகட்டத்துல இருந்து ஆரம்பிக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாம உங்க சனி பகவான் கடந்த காலகட்டங்கள்ல நீங்க எதையெல்லாம் இழந்துட்டு கஷ்டப்பட்டு இருந்தீங்களோ அதை அனைத்தையும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமா பார்க்கப்படுதுங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்ர நிவர்த்தி. உங்களுடைய ராசியில 8ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு லக்னஸ்தானத்தை பார்க்கறதுனால ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலன்களும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல இருந்து முழுமையா கிடைக்க போகுதுங்க. இப்ப பொருளாதார ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த 2026ல கண்டிப்பா உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. இனி வரக்கூடிய இந்த 2026ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பயிற்சியோட பலன்கள் முழுமையா கிடைக்கிறதுனால ஒருத்தன் வாழ்க்கையில கொடி கட்டி பறக்கிறான்னா அவனை பாக்குறவங்க எல்லாமே அவனுக்கு என்னப்பா சுக்கிரன் உச்சத்துல இருக்கான்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உச்சத்திற்கு போகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாகவே இருக்குதுங்க. கடந்த காலகட்டத்துல நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு 10,000 ரூபாய் சம்பளத்துக்கோ 15,000 ரூபாய் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாம செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா நீங்க படிச்ச படிப்பெல்லாம் பாத்தீங்கன்னா BE, ME, BCom, MCom, BEd இப்படின்னு முடிச்சிருந்தோம். என்ன சாமி பண்றது, நாங்களே ஏதோ அக்கம் பக்கத்துல கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருக்கோம், குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்றீங்க. கண்டிப்பா வரக்கூடிய இந்த 2026ல நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்ல ஒரு ஐடி ஜாப்புக்கு ட்ரை பண்ணாலும் சரி, பிரைவேட் ஜாப்போ பேங்க் ஜாப்போ நீங்க எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு சீக்கிரமே ஒரு நல்ல சாதகமான தீர்ப்பு வரப்போகுதுங்க. சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடிய போகுதுங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாவே இருக்குதுங்க. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வரப்போகுதுங்க.
தொழில்ல லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்குங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகளையும் பதவிகளும் தானாகவே உங்களை வந்து சேருமுங்க. ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுதுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுதுங்க. சங்கடங்கள் நீங்க போகுதுங்க. மறைமுகமா உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவு முழு விதமா உங்களுக்கு இருக்காதுங்க. கடந்த காலகட்டத்துல நீங்களும் ஒரு கம்பெனில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களோட சொந்த கம்பெனியா நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு இதனால வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைச்சிருக்காதுங்க. உங்களுக்கு அப்புறமோ அல்லது கூட நிறைய நேரம் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகை முன்னேற்றம் கிடைச்சிருக்குமுங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கும் அந்த மாதிரி நடக்க போகுதுங்க. தொழில்ல இருந்த தடைகள் விளங்குவது மட்டுமில்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழிலை தொடங்க போறீங்க. உற்பத்தியில இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்ய போறீங்க. வரக்கூடிய நாட்கள்ல விற்பனை அதிகமாகுங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில நல்ல லாபம் கிடைக்க போகுதுங்க. நீங்க செய்யக்கூடிய தொழில் சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ ஒரு நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. இனி எல்லாமே நல்லதாவே நடக்க போகுதுங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த தடைகள் எல்லாம் விலகி லாபம் அதிகமாகவும் கிடைக்க போகுதுங்க. அதுல முன்னேற்றமும் உங்களுக்கு உண்டாக போகுதுங்க. வரவேண்டிய பணம் எல்லாம் விரைவில் உங்களுக்கு வந்து சேருமுங்க. குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் எல்லாம் விலகி செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரப்போகுதுங்க. வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தருமுங்க. தெய்வ சிந்தனை சில பேருக்கு அதிகமாக போகுதுங்க. பெரியோர்களுடைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. உறவில் இருந்த சண்டையும் சச்சரவும் முழுவதுமாகவே விலகக்கூடிய காலமா இது இருக்க போகுதுங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழில ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்குங்க. மூடிய கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்க போகுதுங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போகுதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல திருமண நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதுல குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில எளிமையா திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருக்கும். ஆனா ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயதும் பார்த்தீங்கன்னா 30, 33, 35, 38 வயது வரைக்குமே நிறைய கடகராசி ஆண்கள் வந்து திருமண நிலையை அடையாம கஷ்டப்பட்டு இருக்கீங்க. அடிச்சு புடிச்சு நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனா கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க இன்னைக்கு கெடுத்து வர்றேன்னு நிறைய நபர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகம், ராகு கேது ஜாதகம், செவ்வாய் ஜாதகம்னு சொல்லிட்டு இதன் மூலமாகவும் திருமணம் அப்படிங்கிறது தடைபட்டு இருக்குமுங்க.
அந்த ஆண்களுக்கு அதிகமாகவே ஏற்பட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா இது இருக்குமுங்க. இனி வரக்கூடிய இந்த 2026 முதல் 6 மாதங்களுக்குள்ளேயே நீங்க திருமண வாழ்க்கைக்குள்ள விரைவில் அடியெடுத்து வைக்க போறீங்க. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய கடகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்துல 3 நாள் கோவிலுக்கு வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம், ஆனா எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்றீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு 6 மாதத்துக்குள்ள விரைவில் உங்க உடல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமா நிவர்த்தியாகி நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகுங்க. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாம் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படியாவது சண்டை போட்டு தனியா பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க. நீங்க மீண்டும் ஒரு முறை சந்திச்சு பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்துல கண்டிப்பா இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்கள்ல காதல் அதிகமான தோல்விகளை மட்டுமே சந்திச்ச ராசின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க நீங்க மட்டும்தாங்க. நல்லா லவ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. திடீர்னு ஒரு சில சச்சரவு, ஈகோ பிரச்சனை மூலமா அந்த லவ் பிரேக்கப் ஆயிருக்கும். இல்ல வீட்டுல போய் சொல்லும் போது பேரண்ட்ஸ் வந்து அந்த காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்க காதலை வெளிப்படுத்தும் போதும் சரி, அந்த காதல் கண்டிப்பா கை கூடுமுங்க. வீட்டுல போய் சொல்லும் போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல கடினமான காரியத்தையும் சுலபமா நீங்க செஞ்சு முடிப்பீங்க. எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவருமே கவர்ந்து இழுக்க போறீங்க. சமூகத்திலோட உங்களோட பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியா முன்னேற்றம் வரப்போகுதுங்க. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளிநாடோ வெளியூரோ போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. உங்க குடும்பத்துல கடந்த காலகட்டங்கள்ல எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினைச்சு வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்க குடும்பத்துல கண்டிப்பா திருமணம் அல்லது சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்க போகுதுங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ குழு வேலையோ, நீங்க எதிர்பாராத வருமானம் உங்களுக்கு இரட்டிப்பு மடங்கா கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்கா உயரப்போகுதுங்க. இதன் மூலமா கடந்த காலகட்டங்கள்ல ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்துமே வரக்கூடிய நாட்கள்ல முழுவதுமா நிவர்த்தியாக போகுதுங்க.
இனி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இதை கண்டு உங்களை விட்டுட்டு புரிந்து போன உறவு எல்லாமே மீண்டும் தானா வந்து சேரப்போகுதுங்க. அது பிரிந்து போன உங்களுடைய மனைவியா இருக்கலாம், காதலியாக இருக்கலாம், நண்பரா இருக்கலாம், ஏன் தொழில் பார்ட்னரா கூட இருக்கலாம். இவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மீண்டும் உங்களை வந்து இந்த 2026 சேர போறாங்கங்க. பணம் வரத்து அதிகரிக்க போகுதுங்க. அடுத்தவர்களிடம் பொறுப்புகளை ஒப்படைக்காம நேரடியா நீங்க செய்வது உங்களுக்கு பல நன்மைகளை தரப்போகுதுங்க. குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாருங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்க போகுதுங்க. அமைதியா இருக்க முயன்றாலும் கூட மற்றவர்கள் உங்ககிட்ட வலுக்கட்டாயமா பேசுவாங்கங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பா அதிகம் உழைக்க வேண்டி இருக்க போகுதுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களோட நிர்வாக திறமை பளிச்சிட போகுதுங்க. எதிர்ப்புகள் குறைஞ்சு காரியத்தடை அகலப் போகுதுங்க. பெண்களுக்கு எந்த ஒரு வேலையையும் அடுத்தவரை நம்பி ஒப்படைக்காம நேரடியாக கவனிப்பது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. கலைத்துறையினருக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்க போகுதுங்க. இழுபறியாக இருந்த காரியம் எல்லாம் சாதகமா முடியக்கூடிய காலமா இது இருக்குதுங்க. எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. சுலபமா முடிந்துவிடும் அப்படிங்கிற நினைக்கிற காரியம் கூட சற்று தாமதமாகலாமுங்க. மாணவர்களுக்கு முயற்சியில சாதகமான பலன்கள் தருமுங்க. கல்வியில ஆர்வம் அதிகரிக்குமுங்க. உங்களோட திறமை வெளிப்பட போகுதுங்க. உங்க காரிய அனுகூலம் உண்டாகக்கூடிய மாதமா இது இருக்க போகுதுங்க. ராசிக்கு செவ்வாயில 8ஆம் பார்வை இருக்குதுங்க. தாய் வழி, வீடு, வண்டி, நிலங்கள், கட்டிட வாடகை, கால்நடை சார்ந்த வருமானம் கிடைக்க போகுதுங்க. புதிய வீடு, மனை வாங்குவீங்க. வாரா கடன் அப்படிங்கிற முடிவு செய்த பணம் எல்லாம் உங்களை தேடி வரப்போகுதுங்க. பாலிசி முதிர்வு தொகை, பூர்வீக சொத்து, பங்கு சந்தை, முதலீடு என எதிர்பாராத பெரிய பணம் உங்களை மகிழ்விக்க போகுதுங்க. லாட்ரி, பந்தயம், சூதாட்டம், முட்டி சார்ந்த கடலை சார்ந்த வருமானம் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. சிலருக்கு பிள்ளைகள் மூலம் உபரி வருமானம் கிடைக்க போகுதுங்க. பங்கு சந்தை ஆதாயம் இருக்கிறவங்களுக்கு அது இரட்டிப்பாக போகுதுங்க. கௌரவ பதவிகளும் அரசாங்க பதவிகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. பூர்வீகம் தொடர்பான சர்ச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுதுங்க. இல்லத்தரசிகளுக்கு பொன் ஆபரணங்கள் சேர்க்கை அதிகரிக்கக்கூடிய காலமா இது இருக்க போகுதுங்க. புதிய பொருட்களோட சேர்க்கை உண்டாக்க போகுதுங்க. நீங்களும் சுப நிகழ்ச்சியில கலந்து கொள்வீங்க.
புதிய முயற்சிகளை தவிர்ப்பது கொஞ்சம் நல்லதுங்க. சற்று கவனமுடனும் எச்சரிக்கையாகவும் இருப்பது உங்களுக்கு நல்லதையே தருமுங்க. ஓரளவுக்கு நன்மை நடக்கக்கூடிய மாதமா இது இருக்க போகுதுங்க. ஆனா பிள்ளைகளோட உடல் ஆரோக்கியத்துல சற்று கவனமா இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. பால்ய நண்பர்களோட சந்திப்பும் மகிழ்ச்சியும் ஆறுதலை தருமுங்க. வாழ்க்கை துணை வழி உறவினர்களிடையே செல்வாக்கு அதிகரிக்க போகுதுங்க. செலவுகளை சமாளிப்பதுல பிரச்சனை எதுவும் இல்லைங்க. சகோதர வகையில எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாவே முடிய போகுதுங்க. அலுவலகத்துல நீண்ட நாட்களா எதிர்பார்த்த சலுகை இப்போது கிடைக்க போகுதுங்க. சிலருக்கு அவர்கள் விரும்பிய இடத்துக்கே மாற்றம் கிடைக்க போகுதுங்க. சக ஊழியர்கள் உங்கள் ஆலோசனைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்கங்க. அட்வர்டைஸ்மெண்ட் துறையில இருக்கவங்களுக்கு வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்காதுங்க. வியாபாரம் அபிவிருத்தி அடையக்கூடிய காலமா இது இருக்குதுங்க. கூடுதலான முயற்சியும் உழைப்பும் தேவைங்க. பங்குதாரர்களிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைப்பது கொஞ்சம் தாமதமாகுங்க. குடும்ப நிர்வாகத்தை கவனித்து வரும் பெண்கள் குடும்ப நிர்வாகத்துல கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது அவசியமுங்க. கணவருடன் ஏற்பட்டிருந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி ஏற்பட போகுதுங்க. இப்போ கடகராசிக்காரங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. முதலாவதாக இருக்குது punarpoosam 4ஆம் பாதம். இந்த மாதம் உங்களுக்கு வீண் அலைச்சல் குறையுமுங்க. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதுல கொஞ்சம் தடை ஏற்பட்டு நீங்குமுங்க. தேவையற்ற மனக்கவலை உங்களுக்கு ஏற்படுமுங்க. வழக்கு விவகாரங்கள்ல தாமதமான போக்கு காணப்படுமுங்க. நிர்பந்தமாக வெளியூர் பயணம் செல்ல நேரிடலாமுங்க. அடுத்ததாக இருக்குது பூச நட்சத்திரக்காரங்க. உங்கள தொழில் வியாபாரத்துல எதிர்பாராத சிக்கல் ஏற்பட்டு பின்னாடி அது சரியாகுமுங்க. சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் போது கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உத்தியோகத்துல சரியாக முடிக்க வேண்டுமே என்ற கவலை உங்களுக்கு உண்டாகுமுங்க. சக ஊழியர்களிடம் கவனமாக பேசுவது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. அடுத்தது ayilyam நட்சத்திரக்காரங்க. நீங்க தேவையற்ற சில காரியங்களை செய்ய வேண்டி இருந்தாலும் அதன் மூலம் உங்களுக்கு நன்மையே உண்டாகுமுங்க. பண வரத்து திருப்தி தருமுங்க. தேவையான உதவி கிடைக்க போகுதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண வேண்டும்னு ஒரு ஆர்வம் உண்டாக போகுதுங்க. விளையாட்டு போட்டிகள்ல திறமை வெளிப்பட போகுதுங்க. இப்போ உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் பார்த்தீங்கன்னா 22, 28. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 மற்றும் 5. உங்களுக்கான ஒரு பரிகாரத்தை சொல்றேன், அதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுனீங்கன்னா மேலும் உங்களுக்கு ஒரு சிறப்பை ஏற்படுத்துமுங்க. அதே மாதிரி துர்க்கை அம்மனை வணங்கி வழிபட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருந்த தடைகள் எல்லாமே நீங்குமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.